அரச காணிகளுக்கு திருட்டு உறுதி தயாரித்து தமக்கு சொந்தமாக்கிய பல ஆயிரக்கணக்கான அரச காணிகளை காணி மாஃபியாக்களிடமிருந்து மீட்குமா புதிய அரசு? பொதுமக்கள் கேள்வி. பல காணி மாஃபியாக்கள் இரண்டாயிரத்து ஒன்பது யுத்தம் முடிந்தவுடன் பல ஆயிரக்கணக்கான அரச காணிகளுக்கு திருட்டு உறுதி தயாரித்து தங்களுக்கு சொந்தமாக்கியுள்ளனர். இவற்றை மீட்டு காணிகள் இல்லாத ஏழை மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்பது பல சமூக செயற்பாட்டாளர்களின் கருத்தாக உள்ளது. யுத்தம் முடிந்தவுடன் யாரும் கவனிக்காத நிலையில் கிடந்த குளக்காணிகள், புலவு காணிகள், காட்டுப்பகுதிகள் போன்றவை சில வசதி படைத்த நபர்களாலும் அரசியல் பின்புலத்தாலும் அடாத்ததாக பிடிக்கப்பட்டு அவற்றில் வேலியடைத்து கிணறுகளை வெட்டி விரைவாக வளரக்கூடிய மரக்கன்றுகளை வைத்து சிறு குடிசைகளை அமைத்து இவற்றில் தங்களது முன்னோர்கள் வசித்தார்கள் என்று கூறி உறுதிகளை பெற்றுள்ளனர். அதைவிட அந்தந்த பிரதேச செயலகங்களில் ஒரு சில பிரதேச செயலாளர்கள், கிராம சேவையாளர்கள், காணி அதிகாரிகளை கைக்குள் போட்டு தனிநபர்கள் சிலர் இருபத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது ஏக்கர் அதற்கும் அதிகமாகவும் காணிகளை பிடித்து வைத்துள்ளார்கள் என்று தெரிய வருகிறது. யுத்தத்திற்கு முன் வீட்டு வளவு காணி மாத்திரம் இருந்த பலரிடம் இன்று பல ஏக்கர் உறுதி காணிகளாக உள்ளது. கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பெல்லாம் கிராமங்களுக்கு அருகில் உள்ள காட்டுப்பகுதியில் காணி பிடிக்கும் நடவடிக்கைகளில் பொதுமக்கள் ஈடுபடும் போது சில பணம் படைத்தவர்கள் அரச உயர் அதிகாரிகளிடமும் போலீஸ் நிலையங்களிலும் தங்களின் செல்வாக்குகளை பயன்படுத்தி தடை செய்துவிட்டு அதே பகுதியில் பெருமளவிலான காணிகளை சில பணக்காரர்கள் அபகரித்துள்ள சம்பவங்களும் பல இடங்களில் நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாவட்டங்கள், பிரதேசங்கள், கிராமங்கள் தோறும் இடம்பெற்றுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் சென்று ஆராய்ந்து பார்த்தால் ஒரு சிலரிடம் மாத்திரமே பல ஏக்கர் காணிகள் பரம்பரை உறுதி காணியாக இருக்கும். பலரிடம் இரண்டாயிரத்து ஒன்பதுகளின் பின்னர் உறுதி எழுதப்பட்ட காணிகள் தான் இருக்கும். உண்மையில் சில விவசாயிகளிடமும் பொதுமக்களிடமும் பிட்டி காணிகள், வயல் நிலங்கள் பத்து பதினைந்து ஏக்கருக்கு மேல் பரம்பரை விவசாய உறுதி காணிகளும் உண்டு. அவை மறுப்பதற்கில்லை. இந்த காணி அபகரிப்புகள் வனப்பகுதிகளாக இருந்த இடங்கள், ஆற்றங்கரையை அண்டிய பகுதிகள், குளப்பகுதிகள் அபகரிக்கப்பட்டு உறுதி பெறப்பட்டிருக்கும். இவ்வாறு ஒரு குடும்பத்திற்கு சில இடங்களில் இருபத்தைந்து ஏக்கருக்கும் அதிகமான காணிகள் வைத்துள்ளார்கள். அதில் பல காணிகள் பயன்படுத்தப்படாமல் உள்ளது. இவ்வாறு வடக்கு கிழக்கு பகுதியில் காணிகளை பிடித்தவர்கள் அந்த காணிகளில் குடியிருக்காமல் வெளிநாடுகளிலும் தென்னிலங்கையிலும் குடியிருக்கிறார்கள் அல்லது ஏதோ ஒரு நிறுவனத்திற்கு பெருந்தொகைக்கு விற்று விடுகிறார்கள். ஆனால் இங்கு குடியிருக்க பல மக்களுக்கு காணிகள் இல்லை. தொழில் செய்து முன்னேற நினைப்பவர்களுக்கு காணிகள் இல்லை. இருக்கும் சிறிய நிலப்பகுதிகளை யாரோ ஒரு சில பண முதலைகள் சொந்தமாக வைத்திருக்கிறார்கள். இன்னும் சில வருடங்களில் சனத்தொகை பெருகும் போது அடுத்து வரும் புதிய தலைமுறைகள் எங்கு எப்படி வாழப்போகிறார்கள் என்பது ஏழ்மை மற்றும் நடுத்தர மக்களின் கேள்வியாக உள்ளது. இவ்வாறான அரச காணிகளை கடந்த அரசாங்கங்களுக்கு ஆதரவாக செயற்பட்ட தமிழ் உள்ளூர் பிரதேச சபை உறுப்பினர்கள், அமைப்பாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களும் சில அரசு அதிகாரிகளும் தங்களது பதவி அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்து அரச காணிகளை அபகரித்துள்ளனர் அல்லது அரச காணி அபகரிப்பிற்கு அரசியல் லாபத்திற்காகவோ லஞ்சம் மூலமாகவோ துணை போயுள்ளதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இங்கு புதியதொரு காணி சீர்திருத்தம் ஒன்று கொண்டு வருவது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் யுத்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் அரச திணைக்களங்கள் பிடித்துள்ள பொதுமக்களின் பல்லாயிரம் ஏக்கர் காணிகளை விடுவித்து உரிய பொதுமக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பது மாற்று கருத்துகள் இல்லை. அதேபோல் யுத்தத்தின் பின்னர் சில காணி மாஃபியாக்களினால் தவறான முறையில் திருட்டுத்தனமாக பிடித்து உறுதி எழுதப்பட்ட காணிகள் மீண்டும் விசாரணை செய்து அங்கு தவறுகள் இருந்தால் அவற்றை அரசு எடுத்து காணிகள் இல்லாத பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும். சிலர் தாங்கள் விலைக்கு வேண்டியதாக அத்தாட்சிகளை காட்டுவார்கள். அந்த அத்தாட்சி பத்திரங்களை சோதனை செய்தால் சில காணி மாஃபியாக்கள் அரசு காணிகளை திருட்டு உறுதி செய்து விற்பனை செய்திருக்கும் உண்மை வெளிவரும். எது எப்படி இருந்தாலும் இலங்கையில் விரைவாக ஒரு காணி சீர்திருத்த சட்டம் கொண்டு வந்து திருட்டுத்தனமாக அதிக காணிகளை பிடித்து வைத்திருப்பவர்களிடம் மட்டுப்படுத்தி அதனை மக்களுக்கு பகிர்ந்தளிக்கும் வகையில் சட்டம் கொண்டு வந்தால் நன்றாக இருக்கும். இங்கு அரசு காணிகளை கள்ள உறுதி செய்து தனி நபர்கள் சொந்தமாக்கியுள்ளதை மீளப்பெறும் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பொதுமக்கள் கேட்பதற்கான காரணம், அரசு காணி என்பது உண்மையில் பொதுமக்களுக்கே சொந்தமானது. எனவே ஊழலை ஒழிப்பதில் தீவிரம் காட்டி வரும் தேசிய மக்கள் சக்தியின் புதிய அரசாங்கம் இந்த காணி விடயங்களில் அக்கறை எடுத்து பொதுமக்கள் மீது கரிசனை கொண்டு செயல்பட வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். உறவுகளே, உங்கள் கிராமங்களில் இவ்வாறு அரச காணிகள் அடாத்தாக பிடித்து திருட்டு உறுதிகள் தயாரிக்கப்பட்டுள்ளனவா என்பதை கூறுங்கள். இந்த பதிவு தொடர்பான உங்கள் கருத்துக்களை பதிவிட்டு இந்த தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் எதிர்பார்ப்புகளை அரசாங்கத்திற்கு நேரடியாக தெரியப்படுத்துங்கள். இதுபோன்ற மக்களுக்கு பயனுள்ள காணொலிகளை பார்வையிட எங்கள் பக்கத்தை பின்தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி.